அது மாதிரி இந்திய உப்பு உற்பத்தியில் 30%, மாநில உற்பத்தியில் 70% வந்து கொடுக்குது. இந்தியாவில் 30%, தமிழ்நாட்டில் 70% கொடுக்குது. அப்புறம் எம்எஸ்எம்இல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து முதல் இடத்துல இருக்குது. தேசிய அளவில் முதல் இடத்திலும் பாருங்கள் 15.7% எம்எஸ்எம்இல முதலிடத்திலும், 6.89 லட்சம் பதிவு செய்யப்பட்ட எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் இருக்குதான். 6.89 லட்சம் நிறுவனங்கள் இருக்குது. 8000 வகையான பொருட்களை 32,008 கோடி ரூபாய்க்கு முதலீட்டு உற்பத்தி கோடி ரூபாய் முதலீட்டில் உற்பத்தி செய்கிறது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஆற்றல் பார்த்தோம்னா வந்து தமிழ்நாடு இந்தளவு இது யூஸ் பண்ணுது கரண்ட்டு 26,865 மெகாவாட். ஓகேங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்டுனா இது வந்து ஜனவரி 2017 ரிப்போர்ட்டு. ஓகே, அதே மாதிரி முப்பந்தல் காற்றல் அதாவது நிறுவப்பட்ட திறன் அளவில் தமிழ்நாடு பிற மாநிலங்களை விட முன்னிலையில் இருக்குதான். சரிங்களா? காற்றாலையிலையும் வந்து தமிழ்நாடு தான் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. முப்பந்தல் காற்றாலை மையம். ஓகே, கிராம மக்களுக்கு தேவையான மின்சாரத்தை வழங்கும் ஒரு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரமாக இருக்குது. அதுபோல் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, தாராபுரம் அங்கேயும் வந்து நிறையா இது இருக்குது. உடுமலைப்பேட்டை அங்கேயும் வந்து நிறையா காற்றாலை இருக்குது. அதை தவிர நாகர்கோவில், தூத்துக்குடியும் இருக்குது. இது இந்தியாவோட 2% மின் தேவைகளை நிறைவு செய்கிறது. இந்தியாவுக்கு 100% கரண்ட் வேணும்னா 2% வந்து காற்றாலை தருது. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் காற்றாலை உற்பத்தியில் பாதி அளவு. ஓகேங்களா? மொத்தம் வந்து 4000 பண்ணாங்கன்னா தமிழ்நாடு 2000 பண்ணி கொடுக்குது. அப்போ பாதிக்கு பாதி நம்ம தான் பண்ணி கொடுக்கணும் பார்த்தீங்களா? ஓகே, அடுத்து அணுமின் ஆற்றல், கல்பாக்கம், கூடங்குளம் அதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகே, கூடங்குளம் 1234 மெகாவாட்டு, கல்பாக்கம் 420 மெகாவாட்டு. சரி, ஓகே, அடுத்து வாங்க. 2 × 917, 2 × 235. வெப்ப ஆற்றல் தமிழ்நாட்டில் வந்து வெப்ப ஆற்றல் வந்து அதிக அளவு எங்கன்னா அத்திப்பட்டு, வடசென்னை, எண்ணூர், மேட்டூர், நெய்வேலி, தூத்துக்குடி அங்கே இடத்துல கிடைக்குது. டீசல் அடிப்படையாக கொண்ட அனல் மின் உற்பத்தியில் தமிழ்நாடு தேசிய உற்பத்தியில் 34%க்கு மேலே அதிகமாக இருந்து முதல் இடத்துல இருக்குது. சரிங்களா? இதில் அனல் மின் உற்பத்தியில் முதல் இடத்துல இருக்குது. ஓகே, இந்த அனல், புனல், அணு அதெல்லாம் நீங்களே பார்த்துங்க. ஓகே, அதுக்கப்புறம் வாங்க புனல் மின்சாரம் தமிழ்நாட்டில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் புனல் மின்சார நிலையங்கள் இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு குந்தா, மேட்டூர், மரவகண்டி, பார்சன்வேலி அதெல்லாம் முக்கியமானதான். ஓகே, அடுத்து சூரிய மின்சக்தி அது போட்டிருக்கோம். தமிழ்நாடு 1590.97. ஓகே, இது MNRE அந்த டேட்டா. காற்றாலை பார்த்தோன்னா வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமேஸ்வரம் இந்த இடத்துல வந்து அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பாருங்க, பணிகள் துறை, வங்கிகள், பேங்க்கு, தேசியமயமாக்கப்பட்ட பேங்க்கு 52% நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதாவது நேஷனலைஸ் பேங்க் வந்து 52% இருக்குது. அதோட எண்ணிக்கை பார்த்தோம்னா 5337 பிரான்ச்சஸ் இருக்குது. அதே மாதிரி தனியார் பிரைவேட் பேங்க் வந்து 30% இருக்குது. அதோட பர்சன்டேஜ் பாருங்கள், 30 60 30 60. அங்கே 52 53. இங்கே பாருங்கள், இங்கே 52 வந்திருக்கு, அப்போ 53. இங்கே 30 வந்திருக்கு, இங்கே 30, 52 53 37, இங்கே 30 30 60. ஓகே, அதே மாதிரி பாரத ஸ்டேட் வங்கி அதன் துணை நிறுவனங்கள் 13% வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகேங்களா? பாரத ஸ்டேட்னா SBI 13% வந்து இங்கே தமிழ்நாட்டில். அங்கே பாருங்க, 13 வந்துருக்கு, இங்கே 13 67. அதே தான், 13 வந்தனால 13 67. வட்டார கிராமிய வங்கி வந்து 5%, இங்கே 5 வந்திருக்கு, அங்கே 5 37. அங்கே வந்திருக்கிறது அங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு 52, அங்கே 53, இங்கே 30 30, இங்கே 13 13 67, இங்கே 5 5 37. ஓகே, அப்புறம் வாங்க, அதே மாதிரி 2 அயல்நாட்டு வங்கி கிளைகளும் வந்து இங்கே இந்தியாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகே, தமிழ்நாட்டில் வங்கிகளின் மொத்த வைப்பு நிதியானது ஒவ்வொரு ஆண்டும் 14.32, இந்த 1 2 3 4 மாற்றி போட்ட மாதிரி இருக்கு பாருங்க, 14.32 உயர்வுடன் மார்ச் 2017 எவ்வளவு, ஐயோ இதுவாட்டு போய்கிட்டே இருக்குதே, 6,65,068 புள்ளி 6,65,068.59 கோடி வந்து எட்டியிருக்கான். 14.32% உயர்வு வந்ததோட. கடன் தொகை ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா கடன் தொகை 13.5% வந்து அதிகரிச்சிட்டு இருக்குது. மார்ச் 2017 6,95,500.31 கோடியாக எட்டியிருக்குதான் கடன். சரி, ஓகே, அடுத்து வாங்க. இது டெபாசிட் பார்த்தீங்கன்னா 6,65,068. ஓகேங்களா? கடன் பார்த்தீங்கன்னா 695,500.31. ஓகே, கல்வி பள்ளி கல்விலேயே வந்து அதிகமாக தான் இருப்போம். இந்த பாருங்க அறிக்கையின்படி இப்போ 2015 நிதி ஆயோக்கோட அறிக்கையின்படி 2015-16 துவக்க நிலை அளவில் நிகர மாணவர்கள் சேர்க்கை வீதம் 89.24%. ஓகே, கேரளாவே நமக்கு பின்னாடி தான் இருக்காங்க. கேரளா 79.24 94% மற்றும் தேசிய சராசரியோட தேசியம் பார்த்தீங்கன்னா 74.74 தான் இருக்குது. இது உலக சராசரி, இது உலக அளவில் 59% தான் நம்ம மாணவர்கள் வந்து இது படிக்கிறது. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, இது வந்து உயர்கல்வி தானே, இல்லை பள்ளிக்கல்வி. பள்ளிக்கல்வி நம்ம தான் அதிகமாக படிக்கிறோம். 89.24, கேரளா ரெண்டாவது இடம் 79.94, தேசியமே இந்தியாவே வந்து 74.74 தான். உலக அளவில் 59% அதிகமாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் பள்ளிகள் எண்ணிக்கை, துவக்கப்பள்ளி 35,414, நடுநிலைப்பள்ளி 9,708, 978னு வச்சு 978 978. உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள் 12,911. ஓகே, உயர்நிலை +1, இங்கே +2 இருக்குது, அங்கிட்டு +1 இருக்குது, இங்கிட்டு +2 அங்கிட்டு +2, சாரி இங்கிட்டு +2 அங்கிட்டு +1 அப்படி வச்சுங்க மேல்நிலை பள்ளினால. ஓகே, அதுக்கப்புறம் இது 2017 16 17 டேட்டா. ஓகே, தொடக்க பள்ளிகளுக்கான மொத்த மாணவர்கள் சேர்க்கை வீதம் 118.8, ஒன்றாவது வந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் 118.8% இருக்குது. நடுநிலை பள்ளிகளுக்கு 112.3%, அதான் 6 to 8 வரைக்கும் படிக்கிற நடுநிலை. ஓகே, உயர்நிலை பார்த்தீங்கன்னா 9 to 10, அது வந்து 62.7. அப்புறம் வந்து +1 +2 49.26 தான். ஓகே, உயர்கல்வினா வந்து நம்ம காலேஜ் சேர்றது. ஓகே, அதில் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது 46.9%. தேசிய சராசரி நம்ம அதிகமாக தான் இருக்கும், 46.9%. ஓகே, அதுக்கப்புறம் இந்த உயர்கல்வி பாருங்கள் 44.3% 2015-16. இப்போ 2016-17 46.9 இருக்கும், 46.9 இருக்கும். ஓகே, மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு 25.2 தான். நம்ம எவ்வளோ இருக்கும்? 46.9% இருக்கும். ஓகே, இது ஜனவரி 2018 டேட்டா. ஓகே, தமிழ்நாட்டில் 59 university, 40 medical college, 517 engineering college, 2260 arts and science college, 447 polytechnic college, 20 dental medical college இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்திலிருந்து 4 லட்சம் பொறியியல் மற்றும் இன்ஜினியரிங் மற்றும் பாலிடெக்னிக் மாணவங்க வந்து வெளியேறாங்க. இந்திய அளவில் உச்ச இதான் வந்து இருக்கிறதே அதிக அளவாக, சரிங்களா? ஓகே, பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு 4 லட்சம் ஸ்டூடெண்ட் வெளியே வராங்க இன்ஜினியரிங் அண்ட் டிப்ளமோ சேர்த்தோம்னா. கல்வி கடன் பார்த்தோம்னா 2013-14 அதுலேருந்து 2015-16 வரைக்கும் பொதுத்துறை வங்கிகள் தான் வந்து முக்கியமான துறைகளுக்கு கடன்களை வந்து கொடுக்குது. அதாவது எவ்வளோனா கொடுக்குற அளவில் பாருங்கள், பொதுத்துறை வங்கிகள் முக்கிய துறைகளுக்கு வழங்கும் கடன்களின் அளவுகளில் 20.8% கல்வி கடனாக தான் கொடுக்குது. அதில் ஆந்திரா 11.2 ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஆமாம், ஆந்திர பிரதேசம் 11.2% இரண்டாம், ஆந்திரா வந்து செகண்ட் இடத்துல இருக்குது. 10.2% மகாராஷ்டிரா மூன்றாம் இடத்திலும் இருக்குது. 18 மாநிலங்களில் மொத்த கடன்களின் 1% கடனையே கல்விக்கு அளித்துள்ளது. ஓகே, 18 மாநிலங்களில் மொத்த கடன்களில் 1% தான் கல்விக்கு அளித்துள்ளதான். ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், தமிழ்நாட்டில் தான் இந்த கல்வி கடன் வந்து அதிக பயனாளிகள் இருக்காங்க. ஓகே, இதே காலகட்டத்தில் தனியார் வங்கிகள் கேரளாவில் 37.8% தமிழ்நாட்டில் 24.8% வழங்கியுள்ளது. ஓகே, கல்வி கடன்கள் கர்நாடகா மற்றும் கேரளா 60% அளவிற்கு வழங்கியுள்ளது. நாடு முழுவதுக்கும் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்ள தனியார் வங்கிகள் மொத்த கல்வி கடனில் 1% வழங்கியிருக்குதான். ஓகே, உடல்நலம், இது வந்து தமிழ்நாடு 3 அடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமை தான் இருந்து வச்சிருக்குது. ஆரம்ப சுகாதாரம் 1, அதுக்கப்புறம் வந்து மருத்துவமனை, ஆரம்ப சுகாதாரம், அப்புறம் சமூக நல மையங்கள். ஓகே, இதான் 3 அடுக்கு, சரிங்களா? மருத்துவமனை, ஆரம்ப சுகாதாரம், சமூக நல மையம். மார்ச் 2015 தமிழகத்தில் 34 மாவட்ட மருத்துவமனைகளும் 229 துணை மருத்துவமனைகளும் 1254 ஆரம்ப சுகாதார நிலையங்களும் 7555 துணை நிலையங்களும் 313 சமூக நல மையங்களும் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகே, தொலைத்தொடர்பு மகாராஷ்டிரா தான் ஃபஸ்ட்டு தொலைத்தொடர்புல 29.47 பில்லியன். தமிழ்நாடு அதுக்கப்புறம் தமிழ்நாடு ரெண்டாவது தான் வரும். ஓகே, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா அடுத்து வருது. ஓகே, அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் மொத்தம் 342.65 மில்லியன் இணையதள சந்தாதாரர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் 28.01 மில்லியன் சந்தாதாரர்கள் இருக்காங்க. ஓகே, மற்றதெல்லாம் தேவையில்லை. அதுக்கப்புறம் அவங்க போக்குவரத்து, சாலை வசதி, மாநிலத்தை 28 தேசிய நெடுஞ்சாலைகள் 5036 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இணைக்குது. ஓகே, தங்க நாற்கர திட்டம் மூலியமாக நமது மாநிலமும் இருக்குதான். ஆமாம், சென்னை வந்து கவர் ஆகும்ல தங்க நாற்கர சாலை. ஓகே, அதுக்கப்புறம் சென்னை கோயம்பேடு, சென்னையில் இருக்க கோயம்பேடு, அப்புறம் ஈரோடு, அங்கே இருக்க பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்து ரொம்ப பெருசு. ஓகே, நம் மாநிலத்தில் மிகப்பெரிய மற்றும் இரண்டாவது பேருந்து நிலையங்களாகும். ஓகே, தமிழ்நாட்டோட மொத்த சாலை நிலம் 1,67,000. ஓகே, அதில் 60,628 கிலோமீட்டர் வந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை பார்த்துக்குது. அப்புறம் பொது மற்றும் தனியார் பங்களிப்பு மூலம் 20% திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சாலை போக்குவரத்து நாட்டிலேயே தமிழ்நாடு ரெண்டாவது, சாலை போக்குவரத்தும் இந்தியா வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஓகே, ரயில் போக்குவரத்து, ரயிலில் பார்த்தீங்கன்னா வந்து சதர்ன் ரயில்வே, தெற்கு ரயில்வே தலைமையிடம் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தெற்கு ரயில்வேங்கிறது தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்தையும் உள்ளடக்கியது. ஓகே, இதோட மொத்த நீளம், இருப்பு பாதை ட்ராக் நீளம் பார்த்தீங்கன்னா 6693 கிலோமீட்ரு, 690 ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், அதிவிரைவு மெட்ரோ வந்து 2017 மே 2017 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வான்வழி போக்குவரத்து பார்த்தோம்னா வந்து 4 இருக்குது தமிழ்நாட்டில், தமிழ்நாடு 4 இருக்குது. ஓகே, ஓகே, அதேமாதிரி சென்னை பார்த்தீங்கன்னா வந்து மும்பை டெல்லிக்கு அடுத்தபடியாக சென்னை மூன்றாவது சர்வதேச நிலையமாக இருக்குது. தமிழ்நாட்டில் எத்தனை 4 இருக்குன்னா கோயம்புத்தூர், கோமதி, எஸ் சி கோமதின்னு வச்சுங்க. சென்னை கோமதிக்கு கோயம்புத்தூர், மாக்கு மதுரை, தீக்கு திருச்சி. ஓகேங்களா, சி கோமதி அதான் சக்கட்டு. ஓகே, அதுக்கப்புறம் சேலம், தூத்துக்குடி, மதுரை இந்த 3 வந்து உள்நாட்டு விமான நிலையங்கள். அதுக்கப்புறம் இத்துறையின் தொடர் நடவடிக்கைகள் மூலம் பயணிகள் போக்குவரத்தும் சரக்கு போக்குவரத்தும் உன்னத வளர்ச்சி அடைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் 18% வந்து வளர்கிறதாம். துறைமுகம் பார்த்தீங்கன்னா சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. ஓகே, நாகப்பட்டினம் வந்து நடுத்தர துறைமுகம். அதுபோக 23 சின்ன துறைமுகங்கள் இருக்குது. ஓகே, தற்போது ஆண்டுதோறும் 73 மில்லியன் மெட்ரிக் டன் சரக்குகளை வந்து அதான் கையாளுதான். இது இந்திய அளவில் 24% தான். ஓகே, அதுக்கப்புறம் சிறிய துறைமுகங்கள் எல்லாமே வந்து தமிழ்நாடு கடல்சார் மையத்தால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. சென்னை துறைமுகம் கண்டெய்னர்களை கையாளக்கூடிய இரண்டாவது முக்கிய செயற்கை துறைமுகமாகும். இது 4 லட்சம் வாகனங்களை கையாளக்கூடிய அர்ப்பணிப்பு முனையமாக இப்போது மேம்படுத்தப்பட்டு வருகிறதா. ஓகே, நிலக்கரி கனிம பொருட்கள்லாம் கையாளுது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து சுற்றுலா பார்த்தோம்னா வந்து தமிழ்நாடு சுற்றுலா மேம்பாட்டுத்துறை TTDC அதான் பார்த்துக்குது. இந்திய மாநிலங்களில் 25 கோடி சுற்றுலா பயணிகள் வந்து பயணிகளுடன் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. இது சுற்றுலாவில் பார்த்தீங்கன்னா 16% வந்து சராசரி. ஓகே, இது வந்து 2013 டேட்டா. ஓகே, இங்கே பாருங்கள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். ஓகே, தமிழ்நாட்டில் பாருங்கள், வெளிநாட்டுக்காரங்க அதிகமாக எவ்வளோ 4.72 வராங்க. இதே வந்து இந்தியாவுக்குள்ள வந்து வேறு மாநிலத்தும் தமிழ்நாட்டுக்கு வரவங்க 343.81%. ஓகே, அதுக்கப்புறம் 28 லட்சம் வெளிநாட்டு பயணிகள் மற்றும் 11 கோடி உள்நாட்டு பயணிகள் தமிழகத்திற்கு வருகை போடுறாங்க. 28 லட்சம் வெளிநாட்டுக்காரவங்க, 11 கோடி உள்நாட்டு பயணிகள்லாம் வராங்களாம். வேலையின்மை மற்றும் வறுமை மற்றும் வேலையின்மை. ஓகே, தேசிய அளவு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பின்மை சராசரி 1000 பேத்துக்கு 50 பேர் வேலைக்கு போகாமல் இருக்காங்க. சரிங்களா, தமிழ்நாட்டில் 1000 பேத்துக்கு 42 பேர் தான் வேலைக்கு போகாமல் இருக்காங்க. தேசிய அளவில் 22வது இடத்தில் நம்ம இதில் இருக்கோம். ஓகேங்களா, வேலை இல்லாமல் இருக்கிறதெல்லாம் நம்ம 22வது இடத்துல இருக்கோம். பல்வகையான வேலைமை பொருளாதார நிலைக்கு ஏற்ப உள்ளது. ஓகே, அடுத்துவாங்க. சேவைத்துறையின் வளர்ச்சியின் விளைவாக 2005க்கு பிறகு இந்தியாவில் மிக வேகமாக வளரும் மாநிலங்கள் ஒன்றாக விளங்குகிறது. ஓகே, அவ்வளோதான் வந்து பாடம் வந்து முடிஞ்சுச்சு. வாங்க இது போயிடுவோம். மொத்த மக்கள் பார்த்தீங்கன்னா 7,21,38,958. ஆண்கள் வந்து 3,61,00,000. பெண்கள் வந்து 3,59,00,000. பிறப்பு விகிதம் 1000 பேத்துக்கு பார்த்தோன்னா 15.7. இறப்பு விகிதம் 7.4. இறந்தாலே 7.5 வச்சுக்கோங்க, இறந்தாலே 7.5 தான். ஓகே, 7.4. ஓகே, வளர்ச்சி விகிதம் பார்த்தீங்கன்னா 1000 பேத்துக்கு 8.3%. அதிக மக்களுடைய மாவட்டங்கள் சென்னை, காஞ்சி, வேலூர், திருவாரூர். சென்னை, காஞ்சி, வேலூர்லாம் வந்து நார்த்து எல்லாம் ஒரே பக்கத்தில் இருக்குது.
குறைவான மக்கள் எங்கே வாழ்கிறாங்கன்னா பெரம்பலூர், நீலகிரி, அரியலூர், தேனி. ஓகே, அடுத்து மக்கள் தொகை அடர்த்தி சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா 555, 2011 டேட்டா படி. மிக மிக அதிக அடர்த்தி பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் அதிகமாக இருக்குது. இது ஒரு 10th geography புக்கில், அதான் இப்போ நியூவாக வந்திருக்க புக்கில் 26,553 இருக்குது. இருந்தாலும் இந்த பார்த்தா 26,993 இருக்குது. நியூ பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா 26,553 இருக்குது. குறைவான மக்கள் அடர்த்தி நீலகிரி 288. பாலின விகிதம் 1000 ஆண்களுக்கா? 1000 ஆண்களுக்குன்னு வரும் நினைக்கிறேன், ஆண்டுகளுக்கு வராது. 1000 ஆண்களுக்கு 995 பேர் இருக்காங்க. ஓகே, அதிக பாலினம் எங்கே இருக்குன்னா நீலகிரி 1041. அதுக்கப்புறம் தஞ்சை தான் வந்து 1031ன்னு சொல்லிட்டு சின்ன கிளாஸ் புக்கில் படிச்சது. ஆனால் இங்கே கன்னியாகுமரி கொடுத்துருக்காங்க, நாகப்பட்டினம் கொடுத்துருக்காங்க. ஓகே, குறைவான பாலின விகிதம் உடைய மாவட்டங்கள் தேனி 900 தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் சேலம் 954 வருவாங்க. ஓகே, குழந்தை பாலின விகிதம் 0 to 6 வயதுக்கு உட்பட்ட பார்த்தீங்கன்னா அதான் பார்த்தோமா. ஓகே, அதிக குழந்தை பாலின விகிதம் கொண்டது நீலகிரி 985, கன்னியாகுமரி 964. குறைவான குழந்தை பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் கடலூர். ஓகே, அதிக குழந்தைக்கு வந்து நீலகிரி, குறைவான குழந்தைக்கு வந்து கடலூர். ஓகே, குறைவான பாலின விகிதம் கடலூர், ஏன்னா கடல் இருக்குது, அது அடிக்கடி வந்து சீற்றம் வரும், அதனால தான் கம்மியாக இருக்காது அப்படின்னு வச்சுக்கோ. ஓகே, அதிகம் ஏன் இருக்குன்னா வந்து அவங்க நீலகிரி மலையில் இருக்காங்க, இப்போ பெருசாக கடலில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, அந்த மாதிரி வச்சுக்க வேண்டியதான். நிறைய எல்லாமே கிடச்சிரும். ஆனால் கடலில் வந்து சீற்றம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா வரனால தான் கடல் கம்மியாக இருக்குது. எழுத்தறிவு 80.33, ஆண்கள் பார்த்தோம்னா 86.81, பெண்கள் வந்து 73.86. ஓகே, அதிக எழுத்தறிவு கொண்ட மாவட்டங்கள் கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் சென்னை வருது. கன்னியாகுமரி 92.14, சென்னை 90.33. ஓகே, இதே குறைந்த எழுத்தறிவு கொண்ட மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா தருமபுரி 64.71, அரியலூர் 71.99. ஓகே, அவ்வளோதான் வந்து பாடம் முடிஞ்சு. இந்த சொற்களஞ்சியத்தை நீங்களே வந்து லைட்டாக பார்த்துக்குங்க. ஓகே, இது வந்துருங்க. சுகாதார குறியீட்டில் தமிழ்நாடு மேலாக உள்ளது எதுக்குன்னா குஜராத்துக்கு மேலே தான் இருக்குது. ஓகே, அடுத்து பாலின விகிதத்தில் தமிழ்நாட்டின் தரம் 3வது. ஓகே, பாலின விகிதத்துக்கு தமிழ்நாடு எதில் வளமானது? மனித வளம். நீர்ப்பாசன முக்கிய ஆதாரம் கிணறு. பின்னாடை உற்பத்தி அதிகம் உள்ள இடம் திருப்பூர், கோயம்புத்தூர், சாரி திருப்பூர். பின்னாடை உற்பத்திக்கு திருப்பூர். இந்த பம்பு சிட்டி தான் கோயம்புத்தூர். ஓகேங்களா, இது ஆயத்தாடைன்னு சொல்லுவாங்க. அது நேதாஜி ஆயத்தாடெலாம் அங்கே தானே இருக்குது. கீழ்கண்டது தவறான நிலை எதுன்னு கேட்குறாங்க. வீட்டு தயாரிப்பு ஈரோடு கொடுத்தாங்க, அதான் தப்பு. தமிழ்நாட்டு நுழைவாயில் தூத்துக்குடி கரெக்டு, எஃகு நகரம் சேலம் கரெக்டு, பம்பு நகரம் கோயம்புத்தூர் கரெக்டு. சர்வதேச விமானம் எதில் இல்லைன்னு கேட்குறாங்க. கோ ம சி கோமதி, அப்போ தூத்துக்குடி வராது. கோ கோயம்புத்தூர், மா மதுரை, தி திருச்சி, சிக்கு சென்னை. ஓகேங்களா, அப்போ வந்து இது சேலம் வராது. பயிர் உற்பத்தியில் எந்த பயிரை தவிர தமிழ்நாடு முன்னணியில் உள்ளது அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காயில் தான் வந்து தமிழ்நாடு முன்னணியில் இருக்கா. அதை தவிர மற்றதெல்லாம் கீழே கொடுக்கப்பட்டதெல்லாம் அதை தவிர முன்னில் இருக்குதான். எந்த பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பு நிலம் கொண்டு பயன்படுத்துகிறது? நெல் தான். எழுத்தறிவு வீதத்தில் தமிழ்நாட்டின் தரம் வந்து 8. எழுத்தறிவு வீதத்தில் 8வது இடத்துல இருக்கோமா? ஓகே, அதுக்கப்புறம் சிறு குறு அதாவது MSME நிறுவனங்களுக்கு முதலீட்டில் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. பால் வீதம் எங்கே அதிகமாக இருக்குன்னா நீலகிரி, ஏன்னா மலையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குறைவாக இருக்குது கடலூர். ஓகே, 1041, தஞ்சாவூர் 1031. எம்மாவட்டத்தில் குழந்தைகள் பாலின வீதம் குறைவாக இருக்குன்னா கடலூர் தான். ஓகே, ஏன்னா கடல் அதிகமாக இருக்கனால சீற்றங்கள் வரும். 896 தான் இருக்காங்க. எந்த யூனியன் பிரதேசத்தில் பாலின வீதம் அதிகமாக இருக்குன்னா பாண்டிச்சேரி. ஓகே, தமிழ்நாட்டு உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்கு வகிப்பது பணிகள். மனித வளர்ச்சி குறியீட்டின் தமிழ்நாடு தரம் வந்து 3ஆம் தரம். ஓகே, 3ஆம் தரம் தான் வரும். புக்கில் வந்து ஆன்சர்லாம் ஆப்ஷன்லாம் தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸ்பிக்கு எங்கே அமைஞ்சிருக்குன்னா தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் TICEL அதுனா உயிரியல் பூங்கா. சிமெண்ட் உற்பத்தி தமிழ்நாடு எந்த இடத்துல? 3ஆவது இடத்துல இருக்குது. இந்தியா வந்து இது தமிழ்நாடு ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறதுல 2வது இடத்துல இருக்குது, 3700 ஃபேக்ட்ரி. ஓகே, அதுக்கப்புறம் தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் வந்து சென்னை. ஓகே, ஆமாம், அதெல்லாம் கரெக்டு தான். ஓகே, அவ்வளோதான் வந்து பாடம் முடிஞ்சுச்சு. ஓகே, நம்ம வந்து அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். முடிஞ்சால் இன்னொரு வீடியோ கூட ஒரு ரொம்ப சிறுசாக போடுறேன். எது எது தமிழ்நாடு வந்து ஃபஸ்ட்டில் இருந்துச்சு, எது செகண்டில் இருந்துச்சு, எது தேர்டில் இருந்துச்சு, அதை கூட நான் தனியாக போடுறேன். ஓகே, டாடா பாய். நம்ம அடுத்து இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.